செட்டி வீதியொன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண் வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகிறாள் ஒரு கட்டுக்கீரை என்ன விலை ஒரணாமா ஒரணாவா அரையணாதான் தருவேன் அரையணான்னு சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ இல்லம்மா வராதுமா அதெல்லாம் முடியாது அரையனாதான் பேரம் பேசுகிறாள் அந்த தாய் பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்றுவிட்டு மேல காலனா போட்டு கொடுங்கம்மா என்கிறாள் முடியவே முடியாது கட்டுக்கு அரையனாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தாள் கீரைக்காரி சிறிது யோசனைக்குப் பிறகு சரிம்மா உன் விருப்பம் என்று கூறிவிட்டு நாலு கட்டு கீரையை கொடுத்துவிட்டு ரெண்டனா காசை வாங்கிக் கொண்டு கூடையை தூக்கி தலையில் வைக்கப் போகும்போது கீழே சரிந்தாள் என்னடியம்மா காலை ஏதும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க இல்லம்மா போய்தான் கஞ்சி காய்ச்சினும் சரி இரு இதோ வர்றேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பும்போது ஒரு தட்டில் ஆறு இட்லிகளையும் அவற்றிற்குத் தேவையான சட்னியையும் வைத்துக் கொண்டு வந்தாள் இந்தா சாப்பிட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகன் ஏம்மா அரையணாவுக்கு பேரம் பேசுனீங்க ஒரு இட்லி அரையணான்னு வச்சுக்கிட்டா கூட ஆறு இட்லிக்கு ரென்றேனா வருதுமா என்று கேட்க அதற்கு அந்த தாய் வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாதுப்பா என்று நெத்தியடியாக கூறினாள் நெஞ்சை தொட்ட அந்த பதில் அன்று முழுவதும் மனதையே சுற்றி வந்தது